அனைவரையும் போராட வைத்த jallikattu தலைவர் பி ஆர் ஆர் மாடியா சிங்கம் போடு. நாகநல்லூர், திருச்சி மாவட்டம் நாகநல்லூர், நாகநல்லூர் பி ஆர் ஆர் மாடு. jallikattu Tamil Nadu jallikattu பேரவைத் தலைவர், jallikattu மீட்டெடுத்த jallikattu தலைவர் நமது பி ஆர் ஆர் மாடு. ஓடிப்போ. மாடு, மாடு, மாடு,
இழுங்க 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 இது.
மாடு போச்சு, மாடு போச்சு. அடுத்தது, அடுத்தது மாடுபிடி வீரர்களே,
தம்பி மாடு பிடிக்க தம்பி, கொஞ்சம் வெளில வா தம்பி. தம்பி டீ ஷர்ட்.
அடுத்த மாடு, அடுத்த மாடு
ஏய் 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 தம்பி, ஏய் நவருப்பா, ஏய் நவருப்பா, அதெல்லாம் போட்டு நவருப்பா. ஏய் நவரு தம்பி, நவரு தம்பி. ஏய் போற மணி, போற மணி.
போடு.
அல்ல.
அடுத்த மாடு, அடுத்த மாடு ஜே ஜே எக்ஸ்பிரஸா?
அடுத்த எஸ் எஸ் ஏ கே சுந்தரராஜ் மாடு நாரகணர்.
யார் மாடு? தங்க தாரகை, தமிழகத்தின் விடிவெள்ளி, முன்னாள் முதல்வர் இரும்பு பக்க புரட்சி தலைவி ஜே ஜே மாடு.
நாரகணர் மாடுப்பா. சுந்தரராஜ் நாரகணர் சுந்தரராஜ் மாடு.
யாருதியா மாடு?
சுந்தரராஜ் நாரகணர் சுந்தரராஜ் மாடு.
யாருது மாடு? யாருது மாடு? யாருது? தங்க தாரகை, தமிழகத்தின் விடிவெள்ளி, முன்னாள் முதல்வர் செல்வி ஜே ஜே ஜெயலலிதா மாடு. புரட்சி தமிழர், இரும்பு தேசத்தின் கரும்பு மனிதர், கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் மாடு. போட்டோடு சிங்கம், போட்டோடு சிங்கம். யாருது மாடு? மாடு யாருது?
எப்பா முருகு ரோஸ் சீட்டு டி ஷர்ட் நீ இறங்க தம்பியா.
மாடு யாருது? மாடு எடுத்தாச்சு, மாடு எடுத்தாச்சு. ஐ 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 சிங்கம் பாஞ்சுக்கிட்டே போயிருச்சு. மாட்டுக்கார பேர் சொல்லுங்க, நல்லா பாஞ்சிருச்சு.